கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கம் எல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
அப்படி கிடையாது. என்டர்டைன்மெண்ட்டுக்கு எங்கேயோ போகிறீங்க, அது அம்மன் கோயிலாக இருக்கலாம், மத கூடாரத்துக்கு எதுக்கு போகிறீங்க? இப்போ இங்கேயும் என்ன தான் என்டர்டைன்மெண்ட்டு தான், கூடவே சேர்ந்து கடவுளையும் சேர்ந்து பேசிக்கிறோம், அவ்வளோதான். என்டர்டைன்மெண்ட் இருந்ததுனால தான் இந்த கண்ட கேள்வியெல்லாம் கேட்டுனுக்கிறீங்க. அப்படி தானே? பொம்பளை பின்னாடி பார்க்குறாங்களே ஏன்னு கேட்குறீங்களா, எது கேட்குறீங்க? அப்படி தானே? என்டர்டைன் பண்ணுறேன் நான். ஏதோ போனால் எனக்கு மனசுக்கு ஏதோ ஒரு திருப்தி ஆகுது, இல்லை சந்தோஷமாகுது, கொண்டாட்டமாகுது. கிளப்பு பப்புக்கெல்லாம் போகிற மாதிரி தான் அம்மன் கோயிலுக்கு போகிறதும் சரி, இதுவும் தான், ரெண்டும் ஒன்றானா ஒன்று தான். அவன் அதை புனிதன்னு சொன்னுங்கிறான். ஒரு குடிகாரர் ஒரு கேரு எதை புனிதன்னு வேறு, ரெண்டு வரலன்னா டென்ஷன் ஆகிட்டு வேறு. எங்கே சமத்துவம் அதிகமாகுது யோசிச்சு பாரு. அம்மன் கோயிலுக்கு கோயிலுங்களுக்கெல்லாம் போகிற லைன் கட்டி வச்சுட்டு இருப்பான். அஞ்சு ரூபா டிக்கெட்டு, பத்து ரூபா டிக்கெட்டு, அஞ்செல்லாம் இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ இதுதா ஐம்பது நூறு பிரி தரிசனம்லாம் இருக்கும். ஆனால் இங்கே இஷ்டப்பட்ட சரக்கு வாங்கின்னு வந்து வச்சின்னு, அங்கே குடல் கறி அது இதுன்னு வச்சின்னு, அதுவும் வசதிக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. இப்போது லோக்கலில் ஒரு அம்மன் கோயில் இருக்குன்னா சும்மா ஒரு குடிசை போட்டு ஒரு வச்சு அது வச்சுருக்கோம். நல்லா பெருசாக கோபுரம்லாம் கட்டி பெருசாக வச்சுருக்கோம். மீனாட்சி அம்மன் கோயில் வேறு தானே. ஓ, நம்ம நித்யானந்தா கூட எங்கே போய் கேட்டுக்கிறாரு? மீனாட்சியை தான் கேட்டுக்கிறாரு, மதுரை மீனாட்சியை. ஊருக்கு ஊருக்கு அம்மன் கோயில் இருக்குது தானே. அங்காள அங்காள பரமேஸ்வரி, தெருவீதி அம்மன்லாம் ஊர் ஊருக்கு இருக்குது தானே. அங்கெல்லாம் போனியா? உங்கள் தெருவில் இருக்கிற கோயிலுக்கு போவியா அம்மன் கோயிலுக்கெல்லாம்? எந்த இடம் உனக்கு என்டர்டைன்மெண்ட் ஆகுது அங்கே என்ன பண்ணுற போகிற? இல்லைன்னா என்ன பண்ணுறது இல்லை. போத்துல பூசாரிகளே கேளு, இந்த கோயிலில் எனக்கு வேலை போடாமல் விட்டாங்க, எனக்கு எங்கேருந்து பணம் வரும்? பா நான் எனக்கு வந்து திருப்பரங்குன்றத்தில் குத்துட்டாவோ இல்லை ஏதோ ஒரு ஊர் சொல்லி அந்த ஊருக்கு போனால் எனக்கு கொஞ்சம் விசேஷம், கொஞ்சம் கலெக்ஷன் வரும், அப்படி தானே? புரியுதா? இப்போ சித்தர் மகான் மட்டும் யாரு? போர் அடிச்சு போய் நின்று போன வச்சு காது கேட்டதெல்லாம். இப்போ சித்தர் கோயில்னா அங்கே யாரும் வரமாட்டான், சும்மா உட்காந்துப்போம், நம்ம போய் உட்காந்துட்டு வரலாம். அது ஒரு விதமான என்டர்டைன்மெண்ட்டு. ஆடி ஆடிங்க நாங்கள் போய் உட்காந்து கம்முன்னு என்ன பண்ணுங்களாம்? தெரியுதோ இல்லையோ கண்ண முடின்னு உட்காந்துப்போம். ஐயோப்பா பயங்கரமான ஆள் போலுது. பார்த்துக்கிறீங்களா? சித்தர் கோயிலில் போனாங்க உட்காந்து. இப்போல்லாம் இப்போலாம் தமாசா ஆயிடுச்சு, எல்லாம் தியானம் பண்ணுறேன், ஒரு ஊருக்கு தியானம் பண்ணுறாங்க தெரியுமா? என்ன தியானம் பண்ணுறேன், அல்ஃபா தியானம் பண்ணுறேன், காமா தீட்டா, இது மாதிரி நிறைய எல்லாம் இருக்குது. எது கோயிலுக்கு போனீங்க?
வாங்கின கருத்தை அம்மன் குத்துருவான்ட்டு இதுதானே. நான்லாம் விதமாக போனேன். சும்மா உள்ளே ஏதோ ஏதோ இருக்குது எனக்குள்ளவே, ஒன்றும் ஆடி கிடக்குது டமால் டிமின்னு இதயம். அட்டாக் வரும்போது தான் தெரியுது, ஐயோ இதயம் ஒன்று இருக்குதுன்ட்டு. இல்லை, அப்போ அந்த டியூப் விட்டு வரும்போது தான் அப்போ தான் ப பராமரிப்பதை பற்றி யோசிக்கிறான், இதயத்தை நான் எப்படி பாதுகாக்கணுன்ட்டு. அப்புறமா நான் சொல்கிறேன், இங்கேருந்து என்ன பண்ணு, உனக்குள்ளே எவ்வளோ விசேஷம் இருக்குது, சரியா சாப்பிடு, சரியா தூங்கு, உன்னை மதிப்பு மிக்கவனா வெய்யி, உன்னை நீயே கொண்டாடு, உனக்குள்ளே இருக்கிற அற்புதத்தெல்லாம் நேசி. புரியுதுங்களா? அதனால் கோயிலுக்கு போகிறதெல்லாம் போங்க, தப்பு கிடையாது. என்டர்டைன்மெண்ட்டாக போயிட்டு ஜாலியாக எங்கன்னா போங்க. நீங்கள் கோயில் தான் போகணும் இல்லை, வேறு எங்கன்னா கூட போங்க ஜாலியாக இருந்தா. சில இடத்துலலாம் சேர்க்க மாட்டாங்க. அந்த கட்சிக்காரன் ஒருத்தன் வேஷ்டி கட்டி, நீ நேரா ஊர் நல்லா இருக்குது புரியலையே, ஏன்டா இங்கே வந்தேன்னு கேட்குறான் ஒருத்தனை. பார்த்தீங்களா அந்த வீடியோலாம்? அதெல்லாம் அங்கேயும் சில பேர் சேர்க்க மாட்டாங்க ஜாதியில். புரியுதா? வேற ஒரு கிராமத்தில் போனீங்கன்னா தெரியாது. இப்போ சிட்டிலேருந்து நீங்கள் மப்சல் போட்டிங்கன்னு வச்சிங்களேன், யாருன்னே தெரியாமல் வீட்டில் உட்கார சோறு போட்டுன்னு இருப்பான். உங்களுக்கே சொல்லுவான், இவர் அந்த ஜாதிக்காரங்க இவரெல்லாம் சேர்க்க மாட்டேன்ட்டு. உனக்கு சிவனும் நம்ம தான் உட்காந்து சாப்பிட்டுக்கிறோமே, இவனும் அது சைலண்ட்டாக சாப்பிட்டு வந்துடுவேன். என்ன பண்ணுறது? கிராமத்துக்கெல்லாம் போனாக்கா அட்ரஸ் கண்டுபிடிச்சிருவாங்க. சிட்டியில் அந்த மாதிரி மேக்சிமம் இல்லை. கிராமத்துங்கெல்லாம் அந்த ஏரியாவே அப்படி தான் இருக்கும். அதனால் அம்மன் கோயிலுக்குன்னா போங்க, சித்தர் கோயிலுக்குனா போன எதுவும் ஒன்றும் பெருசாக எதுவும் இல்லை, எல்லாம் என்ன தான் என்டர்டைன்மெண்ட்டு தான். இங்கே கூட நீங்கள் வந்து வெறும் என்டர்டைன்மெண்ட்டும் பண்ணிட்டு போயிடலாம். இங்கே வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், விசேஷமாகவும் மாறலாம். இங்கேயே கூட நல்லா பேசிங்களா இருந்தாலே ஊரா வீட்டுக்கு அதெல்லாம் பேசின்னு இருப்பான், கேட்டு கேட்டு வரலாம். பாட்டு நல்லா பாடுவார் இவர். ரோட்டில் போய் பாடினா நல்லா காசு சம்பாதிக்கலாம். இல்லை எல்லாம் கமாண்ட் எழுதிக்கிறாங்க. அதெல்லாம் கமாண்டை படிங்க, நீங்கள் பெரிய அறிவாளி ஆகிடுவீங்க. அவங்களாம் அதுதான் பொறுப்பாக எழுதி வைக்கிறாங்க. இவர் இவர் பெரிய ஆள், அறிவாளி, கோனி, ஞானி நினச்சிக்கிறீங்க, இவர் எங்கே வழி காட்டுவாருன்னு. நமக்கு அது வேலை வச்சுன்னு வழி காமிச்சது பாரு, இப்படி போ இப்படி போ இப்படி போ, இது வேலையை வச்சுங்கிறான். நம்ம நீ தான் வழின்னுக்குறோம், அதில் ஒரு வழி எங்கள் வேற எங்கே காட்டுவார், உன்னை தான் காட்டுவார். வழி காட்டினா என்ன நினச்சிக்கிறாங்கன்னா வேற எங்கன்னா வழி காட்டுவார் பொழுது அப்படின்ட்டு. புரியுதா? இப்போ அம்மன் கோயிலுக்கெல்லாம் போகலாமா வேணாவா? நீங்கள் சொல்லுங்கள், போகலாமா வேணாவா? ஏன் பார் பண்டிகைன்ற பிரபு கூட என்டர்டைன்மெண்ட் நேராக சொல்லிட்டு போங்க, ஏன் இவ்வளோ எல்லாம் சொல்லுங்கிறீங்க? நல்லா இது இல்லை. அம்பிகையே ஈஸ்வரியே என்னை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி. பாட்டு அர்த்தம் புரியுதா? இதுதான் அம்பிகை. உள்ள ரத்தம் சிவப்பா தானே இருக்குதே. என்னை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. உள்ள ரத்தம் ஓடினுதா இல்லையா? என்னை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. செவ்வாய்னா ரத்தம் சிவப்பா இருக்கும். ஜாதகத்துலேயும் அதை சொல்லி வச்சுக்கிறாங்க. இப்போ அம்மன் எங்க இருக்குதே? நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும், வாழ பாருங்க. சரியா? ம் அர்த்தம் புரியாமல் சும்மா ஓடி சுற்றி கிடக்குறீங்க.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 வாடினா வேற அர்த்தத்துக்கு போறீங்க. கோடி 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 மாந்தரே எண்ணிக்கிறே இருங்க. ஊர்ல இருக்கிறத விட்டு எங்கே போய் தேடுறீங்க?
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.